Hello Hello ஹலோ.
hello. அப்புறம் ஹலோ.
என்ன ஃபோன் பேசுறீங்களா?
இல்லைம்மா, இப்போ தான் வச்சேன்.
இப்போதான்
சரி சரி, இதுக்கு முன்னாடியே வச்சிட்டேன்.
முன்னாடி வச்சிட்டீங்க.
ஆ என்னம்மா?
அப்புறம் என்னங்க, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேம்மா, நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கீங்க. அப்புறம் மிருதங்கரப்பா நல்லா இருக்கீங்களா?
சாப்பிட்டியாம்மா?
ஆ இல்லை, சாப்பிடல.
சாப்பிட்டீங்களா? சாப்பிட வரலையே. சரி.
அப்புறம் பாலனே எப்படிண்ணே இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க. அப்புறம் தாளக்காரன் நல்லா இருக்கீங்க.
ஆ நல்லா இருக்கும்.
நம்மளாம் நல்லா இருக்கோம். இவங்களாம் நல்லா இருக்காங்களான்னு கேட்போமா?
கேட்டுருங்க, கேட்டுருவோம், கேட்டுருங்க.
நீங்களாம் எப்படிங்க இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருக்கீங்களா?
ஆ அவங்க நல்லா இருந்தால் தான் நம்ம நல்லா இருக்க முடியும்.
அங்க பாரு, சிரிப்பை பாரு. அத அங்க பாருண்ணே, சிரிப்பை பத்தியா?
ஆ நம்ம தம்பி வந்து வந்து பப்புங்கிற பையன் வந்து வந்து சிரிச்சுட்டு தானேங்க சந்தோஷமா உட்காந்துருக்கேன்.
அவ்வளோ சந்தோஷமா சந்தோஷமா திருவிழால.
அப்போ இதுலேருந்து தெரியாதா நல்லா இருக்காங்க.
ஆமா சரிங்க, வந்த வேலைய பார்த்துட்டு போலாமா?
ஆ ஆமாம். ஆ ம் போலாமே.
பூங்குயிலே பூங்குயிலே எத்தனை நாளாக காத்திருந்தேன், நான் எத்தனை நாளாக காத்திருந்தேன். நான் அண்ண கண்ணி பொண்ணு, நானும் வாடாத ரோசா கண்ணு. நான் அண்ண கண்ணி பொண்ணு, நான் பூங்குயிலே பூங்குயிலே எத்தனை நாளாக நான் எத்தனை நாளாக காத்திருந்தேன்.
எத்தனை நாளாக காத்திருந்தேன்
நான் அண்ண கண்ணி பொண்ணு.
ஆனந்த கண்ணி பொண்ணே, வாடாத ரோஜா கண்ணே, நான் வாடாத ரோஜா கண்ணே.
வசரத வசலடி என்ன பகம் விட்டு கட்டி, வசரத வசலடி
ஆன போகும் வீதியடி
அந்த வட்டத்தை என்னையோடு நானும் பந்தயமா போட்டவல்ல. அந்த வட்டத்தை என்னையோடு நானும்
பந்தயமா போட வந்தேன்.
பூங்குயிலே பூங்குயிலே
எத்தனை நாளாக காத்திருந்தேன். ஓடு.
கை நீட்டி பச்சை குத்தி என் கணவனோட பகாரழுதி. கை நீட்டி பச்சை குத்தி என் கணவனோட, என் கணவன் சரியா இருந்தா நானும் கை நீட்ட காரணமா.
கணவன் பெயர் எழுதி கை நீட்ட காரணமா,
என் கணவன் சரியா இருந்தா நானும் கை நீட்ட காரணமா. பூங்குயிலே பூங்குயிலே
நீயும் எத்தனை நாளாக காத்திருந்து.
விரலிட்டு பச்சை கொத்து எவி மன்னோட பகாரலுது. விரலிட்டு பச்சை கொத்து
மொழி மருடைய பெயரெழுதி
எவி மன்சரியா இருந்தா நானும்
விரலிட்ட காரணமா
எவி மன்சரியா இருந்தா நான்
நீயும் விரலிட்ட காரணமா
பூங்குயிலே பூங்குயிலே எத்தனை நாளாக.
இத்தனை நாளாக காத்திருந்தேன். ஆளான கன்னி பொண்ணு.
அப்புறம் என்னங்கண்ணே, ஒரு பாட்டு முடிஞ்சிச்சு, போலாமா?
ஒரு பாட்டு முடிஞ்சிருச்சு, அடுத்த பாட்டுக்கு போலாமா? ஆர்வம் இருக்கணும்.
ஆர்வமா?
ஆமா,
கண்ணிமைக்கும் நேரத்தில காதல் கொண்ட நட்டு, கண்ணிமைக்கும் நேரத்தில காதல் கொண்ட நட்டு, கற்கண்டு நீ கையில் வந்தா கடிச்சு
காதல் கொண்டே நடி கழிச்சு திம்பே நடி
ஓஜே பொண்ணு நட்டி பொண்ண ஒரு தடவை பார்த்ததில காஜே.
தாஞ்சி போனே நடி காணாத பொழுது நில
கண்ணிமைக்கும் நேரத்தில காதல் கொண்ட கற்கண்டு நீ கையில் வந்தா கடிச்சு திம்பே நட்டு, வர தேடி ஒரு புறா பார்க்காத
காதல் கொண்டே நடி பார்க்காத பொண்ணும் இல்ல
என் மனம் போல நீ கிடைச்ச உன்னை மிஞ்ச யாரும்.
உன்னை யாரும் இல்ல
அடி சிரிக்கும் சிங்காரியே 100 ரூபாய்க்கு சில்லறை கொடு, இல்ல மாம்பழமே உன் கள்ளத்தை பறிக்க விடு, நீ நல்ல நல்ல குழந்தை அந்த நினப்புல கைய பிசைஞ்ச கண்ணிமைக்கும் நேரத்தில காதல்
ஜில்ல மாம்பழமே நேரத்தில காதல் கொண்டே நடி
வள வழக்கம் வளகில இடுப்புக்கு அழகானது, வண்ணம் கொண்ட நட்சத்திரம்
இடுப்புக்கு அழகானது ஒளிரும் கண்ணானது
என்ன சொல்லி நான் பாட
எதுவும் இல்லாதது.
என் எண்ணமெல்லாம் உன்னைத்தானே.
ஓ நினப்புல அசை போடுது.
நான் திருடி பழக்கம் இல்ல, ஆனா திருடானால நடி என்ன பார்க்காத நேரத்தில உன்னை பார்த்து ரசிச்ச நடி. நீ நல்ல நல்ல குலச அந்த நினைப்புல கைய பிசைஞ்ச கண்ணி மட்டும் நேரத்தில காதல்.
ரசித்தேனடி கண்ணிமைக்கும் நேரத்தில காதல் கொண்டேனடி. கண்ணிமைக்கும் நேரத்தில காதல் கொண்டேனடி.
அப்புறம் மணி என்ன இப்படிலாம் மட்டும் நல்லாவா இருக்கு?
ஆ சொல்லுங்க. வேற எப்படி?
மெதுவா நைவா.
என்ன ரெண்டு பாட்டா எப்படி போடணும்?
கண்ணிமைக்கும் நேரத்துல காதல் கொண்டே நடி.
கற்கண்டு நீ கையில் வந்தா கடிச்சு திம்பேனடி. சிரிக்கும் சிங்காரி 100 ரூபாய்க்கு சில்லற கொடு.
கண்ணிமைக்கும் நேரத்தில் காதல் கொண்டேனடி.
சரிங்க மணி என்ன இப்படிலாம் போயிட்டு இருந்தா நல்லா இருக்காது.
சரிம்மா. அப்புறம் கூட்டி வந்திருக்கு.
எனக்குன்னு ஒரு ஆளு.
சரி, அப்புறம் இன்னொரு பாட்டு.
சரிங்க, உங்கள்ட்டலாம் வரட்டுமா?
ஆடி வரீங்களா? சரி வந்துருங்க, எப்பதான் வருவீங்க?
ராத்திரி நேரத்து பூஜையில்
ராத்திரி நேரத்து பூஜைகள்
ரகசிய தரிசன ஆசையில் ஆஹா இது ஆராதனை,
சுபவேதனை. ராத்திரி நேரத்து பூஜைகள்
ரகசிய தரிசன ஆசையில் இதில் ஆராதனை, ஆஹா இது சுகவேதனை. யமுனா நதி கரையோரத்தில் கண்ணாவுந்தன் பூங்காவனம்.
ராத்திரி நேரத்து பூஜைகள். அப்படி சூப்பர்மா. அடுத்து நம்ம ஆளுங்க பாலு இருக்காரு பாரு.
அப்புறம் எனக்கு ஆல்ரவுண்டு வரட்டுமா?
ஆமா
வரட்டுமா?
வா, ஆர்வம் பாத்தியா, என்ன ஒரு ஆர்வத்துல இருக்காரு பாரு உட்காந்து.
என்ன ஒரு வெறிடா.
ஆமா ஆமா கண்டிப்பா.
நிலக்கங்குது நேரம் நல்ல நேரம், நெஞ்சில் பாயுது கமம் நெடுஞ்சாமம், தூக்கவல்ல மாமா காக்க வைக்கலாமா?
ஆக்கி வச்ச சோத்த அற போடலாமா?
நிலக்கங்குது
நேரம் நல்ல நேரம்
நெஞ்சில் பாயுது கமம் நெடுஞ்சாம்.
காமன் விடுமாறோ. அப்புறம் நம்ம தாளக்கார மச்சான் இருக்காரு.
அப்புறம் என்னங்க தலைக்கறேன்? ஆடியில வரணுமா?
ஆடியில வரணுமா? இப்ப வேணாமா? இப்ப வேணாமா? நீ ஓலை கூப்பிடு.
ஆடியில வர்றேன். பள்ளிக்கூடம் போகலாமா?
இப்ப லீவுமா?
பள்ளிக்கூடம் போகலாமா?
எப்ப
அதுக்கு புத்தகத்தை வாங்கலாமா? சொல்லி சொல்லி கேட்கலாமா? மனச
மனச சுத்த விட்டு பார்க்கலாமா?
எல்லோருக்கும் நல்ல பாடம் சொல்லாமலே புரியும் பாடம்.
அட மைனாவே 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 வா, நான் பள்ளிக்கூடம் போகலாமா, அதுக்கு புத்தகத்தை வாங்கலாமா.
பள்ளிக்கூடம் போகலாமா? அதுக்கு ஆமா, பள்ளிக்கூடம் போகலாமா? ஏய் ஏய் கிரியா, ஏ ஏ தலை, ஏ தலைக்கார, அப்படி பாரு, டான்ஸர் ஆடி வந்துன்னா உள்ள கூட்டி போயிட்டாரு. எப்பா உள்ள பேசுனது போதும், வாங்க வெளியில.
மணியண்ணே என்ன தாளக்கார கூட்டு வந்தப்போ ஒன்னும் சரியில்லை.
என்னம்மா தாளக்கார ரொம்ப நல்லா வாசிப்பாருமா.
ஆனா ஒன்னும் சரியில்லைண்ணே.
ஏமா சரியில்லை?
ஆஹா, நேத்து வந்தார் ஒருத்தவர், அவர் மாதிரி இவர் இல்லை.
என்ன ஆ என்ன சொல்றீங்க? இல்லம்மா, உள்ள கூட்டி போய் என்ன பேசினார் தானே?
உங்களுக்கு தெரியாது. ஐயோ, அவர் சும்மா வேஸ்ட்டுங்க.
என்னம்மா?
ஆளுதான் உயரம், ஆளுதான் அகலம்.
ஆ அப்புறம் என்னம்மா செஞ்சார் அவரு?
சரிங்க, எனக்குன்னு ஒரு ஆளு சித்தாடை கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்போ சுந்தரி பொருத்தி மயிலாட்ட வந்தாலாம்.
சரி. ஆ சித்தாட கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பு துண்டை ஒருத்தி மயிலாட வந்தாளா?
மத்தாப்போ சுந்தரி அத்தானை பார்த்து அசந்து போய் நின்னாலாம், அத்தானை பார்த்து அசந்து போய் நின்னாலாம்.